இப்போ இந்த ரசத்தை கொஞ்சம் எடுத்து வாயில் ஊற்றி பார்த்தா அப்படி இருக்குது, அப்படி இருக்குது, ரொம்ப நல்லாயிருக்கு உண்மையாகவே. இன்றைக்கி மதுரையில் இருக்க எங்கள் நாத்தனார் பொண்ணு சொன்ன ரசம் தான் இன்றைக்கி செய்ய போகிறேன். அவங்க வந்து ஒரு துவையல் ஒன்று அரைப்பாங்க, இதுக்கு காம்பினேஷன். இந்த ரசம் வந்து பார்த்திங்கன்னா பச்சை மிளகா போட்டு வைப்பாங்க. நான் வைக்கிற ரசத்துலேருந்து அது கொஞ்சம் வித்தியாசமாகவே இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. அப்படியே ஊற்றிட்டு இந்த துவையலை கொஞ்சம் எடுத்து சைடில் வச்சுருங்க. வச்சுட்டு என்ன பண்ணணும், இந்த ரசம் ஊற்றிருக்கோம் இல்லையா, அதை நல்லா இப்படி ஒரு கலக்கு கலக்கி விட்டுட்டு இந்த சாதத்தோட மணம் இருக்கும் இல்லையா, அதோடு வச்சு இந்த ரசத்தை மட்டும் குடிச்சிடணும். நல்லா குடிச்சிருங்க. நீங்களும் இது ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளுடைய சப்ஸ்கிரைபருக்காக இப்போ சம்மர் ஆஃபர் நம்ம மசாலாவுக்கு போடுறோம். அதில் ஃபைவ் ஹண்ட்ரட்க்கு மேலே வாங்குறவங்களுக்கு ஃபைவ் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்டும், ஆயிரம் ரூபாய்க்கு மேலே வாங்குறவங்களுக்கு டென் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்டும், ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேலே வாங்குறவங்களுக்கு பதினஞ்சு பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்டும் இப்போ சம்மர் ஆஃபராக கொடுக்கலான்னு நினச்சிருக்கோம். இது ஜூன் மாதம் வரைக்கும் இந்த சம்மர் ஆஃபர் நீடிக்கும். இது நான் எங்கள் வீட்டில் எப்படி வந்து நான் மசாலா அரைக்கிறேனோ அதே மாதிரி இதில் எந்த ஒரு கெமிக்கலும் கிடையாது, எந்த ஒரு கலரிங்கும் எதுவும் கிடையாது. நம்ம வீட்டுக்கு எப்படி நான் அரைப்பேனோ அதே மாதிரி தான் உங்களுக்கு அரைச்சி நான் வந்து கொடுத்துட்ருக்கேன். இந்த சம்மர் ஆஃபரை நீங்கள் வந்து பயன்படுத்திக்குவீங்கன்னு நான் நினைக்கிறேன். Thank you. இப்போ வந்து நான் என்ன பண்ண போகிறேன், ஒன்றரை டம்ளர் அளவுக்கு அரிசி எடுத்திருக்கேன் சாப்பாட்டுக்கு. ரசம் வந்து வைக்கிறதுக்கு நான் வந்து ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி எடுத்திருக்கேன். இன்றைக்கி ரசத்தோட ஸ்பெஷல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அரிசி கழுவுற தண்ணி இருக்கு இல்லையா, அந்த தண்ணியை வச்சுட்டு தான் நம்ம வந்து ரசம் வைக்க போகிறோம். அந்த அந்த தண்ணியில் வைக்கும் போது ரசத்தோட டேஸ்ட்டே வந்து வேறு லெவலில் இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம அரிசி கழுவுற தண்ணி இருக்கு இல்லையா, அந்த தண்ணியை மொதல் தண்ணியிலேருந்தே கழுவி ஒரு பாத்திரத்தில் ஊற்றி வச்சுருங்க. ஊற்றி வச்சிட்டிங்க அப்படின்னா இட்லிக்கு அரிசி ஊற வச்சாலும் சரி, சாப்பாட்டுக்கு அரிசி ஊற வச்சாலும் சரி, அந்த தண்ணியை கழுவிட்டு ஒரு பாத்திரத்தில் ஊற்றி ஒரே தண்ணியாக அப்படியே சுட வைங்க. சுட வச்சுட்டு குழந்தைங்களுக்கு வந்து அந்த தண்ணியை வந்து கை காலுங்களுக்கெல்லாம் நீவி விட்டு ஊற்றணும் அப்படின்னா கை கால்லாம் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. என்னம்மா நீங்கள் சொல்கிறது லாஜிக்கே இல்லையே அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்க, அந்த கை எலும்பு கால் காலோட எலும்பு கையோட எலும்பு அதெல்லாம் உடஞ்சிருச்சுன்னு வைங்களேன், அந்த நாட்டு மருந்தெல்லாம் சாப்பிட்டுட்டு இது பண்ணுவாங்களே, அவங்க எல்லாமே அந்த கட்டெல்லாம் பிரித்ததுக்கப்புறம் இந்த மாதிரி தான் அரிசி கழுவுற தண்ணியை நல்லா கொதிக்க வச்சு, ஏன்னா அது வந்து நல்லா சூடு தாங்கும். நம்ம சாதாரண தண்ணியை வந்து பச்சை தண்ணியை வந்து நம்ம சுட வச்சோம் அப்படின்னா கொஞ்ச நேரத்துலேயே ஆறிடும். ஆனால் இந்த தண்ணி வந்து பார்த்திங்கன்னா நல்ல சூடு இருக்கும், நல்ல சத்தும் இருக்கும். அப்படிங்கிறதுனால இந்த தண்ணியை சுட வச்சு குழந்தைங்களுக்கெல்லாம் ஊற்றுவாங்க. உங்கள் வீட்டில் குழந்தை இருந்தால் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லை உங்களுக்கு வந்து கை கால் வலியெல்லாம் ரொம்ப இருக்குது, எனக்கு வந்து உடம்பெல்லாம் ரொம்ப அசந்து அசந்து போகுது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த தண்ணியை சுட வச்சு கூட நீங்கள் வந்து உடம்புக்கு ஊற்றி பாருங்கள், நல்லாயிருக்கும். கை கால் வலிக்கெல்லாமே நல்லாயிருக்கும். இந்த அரிசி கழுவுற தண்ணியை வச்சுட்டு தான் நான் ரசம் வைக்க போகிறேன். இப்போது இந்த தண்ணியை வந்து ஃபஸ்ட்டு கழுவுற தண்ணியை கீழே ஊற்றிடலாம். ஏன்னா தூசி இருக்கும் இல்லையா, கையை வச்சு பிணைய வேண்டாம். இந்த தண்ணி வேண்டாம். இந்த தண்ணியில் நம்ம வந்து ரெண்டாவது தண்ணி எடுத்துக்கோங்க. இந்த தண்ணியை வச்சுட்டு தான் நம்ம இன்றைக்கி ரசம் வைக்க போகிறோம். உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ இந்த தண்ணியவே நம்ம எடுத்துக்கலாம். இதை ஒரு வடி வச்சு வடிச்சிடலாம். இப்போ ரசத்துக்கு புளி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பாத்திரத்தில் ஒரு பாத்திரம் ஃபுல்லாக வைக்க போகிறேன். அதாவது இந்த அளவுக்கு வைக்க போகிறோம். அதாவது எலுமிச்சம்பழம் அளவுக்கு, அதாவது இந்த சைடு இப்படி பார்த்தீங்கன்னா பெரிய எலுமிச்சம்பழம் சைஸுக்கு புளி எடுத்துக்கோங்க. போட்டுட்டு இந்த தண்ணியை இதில் ஊற்றிக்கலாம். பாருங்கள், இப்போ தண்ணியெல்லாம் வடிகட்டி எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ இப்போ நம்ம இதுக்கு பாருங்கள், நான் ஒன்றரை டம்ளர் அளவுக்கு அரிசி வச்சுருக்கேன். அளவான தண்ணியும் வச்சாச்சு. இப்போ குக்கரை வந்து ஸ்டவ்வில் ஏற்றிடலாம். இப்போ இதில் இந்த ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பையும் பே சேர்த்துருவோம். இந்த டைமில் என்ன பண்ணுவோம், எடுத்து வச்சுருக்க கொத்தமல்லி இந்த சைடு இப்படி எடுத்துருக்கோம் இல்லையா, இதை வந்து நல்லா பிச்சுட்டு இதில் போட்டுக்கலாம். போட்டு நல்லா பிசைஞ்சு விட்டுறலாம் ஃபஸ்ட்டு. இந்த ரசம் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜிலே வைக்க வேணாம், ரெண்டு நாள்னாலும் கெட்டே போகாது. ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த ரசம். பாருங்கள், இதுலேயே இப்போ வந்து என்ன பண்ணலாம், இந்த சைஸுக்கு ரெண்டு தக்காளி எடுத்து வச்சுருக்கேன், இதையும் போட்டுடலாம். இப்போ வந்து என்ன பண்ணலாம், இப்போ இதுக்கு வந்து ஒரு ரசப்பொடி ஒன்று ரெடி பண்ணிக்கணும். பாருங்கள், இந்த ரசத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து இப்போ பொடி பண்ணிக்கலாம். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மிளகு போட்டுக்குவோம். இது வந்து டேபிள் ஸ்பூன் தான் இது. ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கலாம். இந்த ஸ்பூன்லேயே ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்குவோம். பாருங்கள், இப்போ காரத்துக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். இந்த நாலு பச்சை மிளகாயும் நம்ம இதில் சேர்த்துக்குவோம். பாருங்கள், இதில் வந்து ஒரு அஞ்சு பல்லு பூண்டு, பெரிய பெரிய பல்லு பூண்டாக இருக்குது, அதையும் போட்டுக்குவோம். போட்டுட்டு பல்ஸில் போட்டு எடுத்துடலாம்.
நமக்கு எந்த அளவுக்கு ரசம் வேணுமோ அந்த அளவுக்கு ரசம் வந்து கரைச்சிடலாம். இப்போ இந்த ரசத்தை கொஞ்சம் எடுத்து வாயில் ஊற்றி பார்த்தா அப்படி இருக்குது, அப்படி இருக்குது, ரொம்ப நல்லாயிருக்கு உண்மையாகவே. இப்போ வந்து இந்த ரசத்தை வச்சிடலாம் நம்ம. அதுக்கு நடுவில் நம்ம என்ன பண்ணுவோம் பாருங்க, பச்சை மிளகாய் போட்டு நம்ம ரசம் வச்சுருக்கோம் இல்லையா, இதுக்கு ஏற்ற மாதிரி காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா காஞ்ச மிளகா போட்டு பூண்டெல்லாம் போட்டு இதுக்கு ஒரு தேங்காய் துவையல் செஞ்சுக்கலாம். பாருங்கள், இந்த தேங்காய் துவையலுக்கு நம்ம என்ன பண்ணலாம், நாலு காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன், மூணு பல்லு பூண்டு எடுத்திருக்கேன், ரெண்டு பெரிய அதாவது ஒன்று பெரிய பல்லு பூண்டு, ரெண்டு சின்னது. இதுலேயே வந்து என்ன பண்ணலாம், ஒரு அரை மூடி அளவுக்கு தேங்காய் துருவல். பாருங்கள், இதில் வந்து நல்லா இந்த அளவுக்கு ஒரு கை அளவுக்கு பொட்டுக்கடலை போட்டுக்குங்க. தேவையான அளவுக்கு உப்பு. இதில் கருவேப்பிலை கொத்தமல்லி எதுவும் போட வேணாம், ஒரிஜினல் சுவையில் சூப்பராக இருக்கும். இதை பல்ஸில் போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி துவையல் மாதிரி அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், ரசத்தை வந்து இப்போ ஆன் பண்ணி விட்டுறலாம். இது அப்படியே சூடாகிட்டு இருக்கட்டும், அதுக்குள்ளே துவையல் அரைச்சிட்டு வந்துடலாம் நம்ம. பாருங்கள், இன்னொன்று இந்த ரசத்தை வந்து தாளிக்கலை, இந்த அளவுக்கு பெருங்காயம் இதில் போட்டுடலாம். வந்து இதுக்கு ஒரு பெருங்காயமும் போட்டுட்டோம். பெருங்காயமும் போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுருவோம். கலந்து விட்டுட்டு இதை அடுப்பில் வந்து நுரக்கட்டி வரட்டும். அதுக்குள்ளே துவையல் அரைச்சிட்டு வந்துடுவோம். துவையல் அரைச்சிட்டு வந்துட்டு இது ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். கொர கொரன்னு தான் இருக்கணும். கொர கொரன்னு இருந்ததுனா தான் நமக்கு வந்து சாப்பிடும் போது ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு வந்து நம்ம கொத்தமல்லி கருவேப்பிலை எதுவுமே போட வேணாம். ஒரிஜினல் தேங்காய் சுவையிலேயே இது இருக்கணும். இதே மாதிரி அரைங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இந்த ரசத்துக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். பாருங்க, இது வந்து நல்லா எண்ணெய் காஞ்சிருச்சு. நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்தம்பருப்பு ரெண்டு கலந்து அப்படியே போட்டுருங்க. பாருங்க, இதில் ரெண்டு இணுக்கு அளவுக்கு கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். இது நல்லா பொரிஞ்ச உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த கருவேப்பிலையை போட்டுடலாம். இதை கலந்தெல்லாம் விட வேண்டாம். நல்லா ஒரு அதாவது அங்கங்கே கொஞ்சம் பபிள்ஸ் வரட்டும். ஏன்னா அதை பச்சை மிளகா போட்டிருக்கோம் அப்படிங்கிறதுனால ஒரு அது பபிள்ஸ் வரும்போது என்னாகும், அந்த பச்சை வாடை எல்லாமே போயிடும், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ சூப்பரான ரசமும் ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, சாதமும் ரெடி ஆயிடுச்சு.
பாருங்கள், இதில் வந்து நல்லா சூப்பரான இந்த துவையலும் வச்சுக்கிட்டு இந்த மாதிரி ரசமும் வச்சு நல்லா தாராளமாக பிணைஞ்சு அப்படியே இந்த கொத்தமல்லி இந்த இதிலோட அப்படியே பிணைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா சும்மா அட்டகாசமாக இருக்கும். நல்லா அப்படியே மேலால ரசம் அப்படியே ஊற்றிக்கிங்க. அப்படியே ஊற்றிட்டு இந்த துவையலை கொஞ்சம் எடுத்து சைடில் வச்சுருங்க. வச்சுட்டு என்ன பண்ணணும், இந்த ரசம் ஊற்றிருக்கோம் இல்லையா, அதை நல்லா இப்படி ஒரு கலக்கு கலக்கி விட்டுட்டு இந்த சாதத்தோட மணம் இருக்கும் இல்லையா, அதோடு வச்சு இந்த ரசத்தை மட்டும் குடிச்சிடணும். நல்லா குடிச்சிருங்க. குடிச்சிட்டு எனக்கு கொதிக்க கொதிக்க இருக்குது, இல்லைன்னா நான் உங்களுக்கு பிணைஞ்சே காமிச்சிட்டு கையை வைக்க முடியாது, ஏன்னா ரசமும் கொதிக்குது சாதமும் கொதிக்குது. அப்படியே குடிச்சிருங்க. குடிச்சிட்டு அப்படியே ரசம் கம்மியாக இருக்கும், அந்த நேரத்தில் நல்லா கையை வச்சு நொறுங்க பிணைங்க. பிணைஞ்சிட்டு இந்த துவையலை தொட்டுக்கிட்டு சாப்பிட்டீங்கன்னா அந்த அளவுக்கு இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் இது ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரசத்தை வந்து நீங்கள் வெளியிலேயே வைக்கலாம். வெளியிலேயே வச்சிட்டிங்கனாலும் இந்த ரசம் வந்து கெட்டே போகாது. அடுத்த நாள் வரைக்கும் ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அதாவது இந்த புளியோட எசன்ஸ் வந்து அந்த ரசத்துக்குள்ளே அப்படியே இறங்கும். அந்த மிளகு, ஜீரகம், பூண்டு எல்லாமே எல்லாம் ஒன்றா சேர்ந்து ஊறி இருக்கும் பாருங்கள். மொதல் நாள் வைக்கிற ரசத்தோடு அடுத்த நாள் சாப்பிடும் போது இன்னும் வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி ஒரு ரசத்தை உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு நான் சொன்ன மெத்தடில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு அவங்களுக்கெல்லாம் செஞ்சு கொடுங்க. நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னாங்கன்னா என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.